அஜய், இந்த மாற்றத்திற்கான காரணம் என்ன?
பத்மநாபன், மகளிர் உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு தற்பொழுது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இந்த ஆண்டிற்கான மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டி என்பது வங்காளதேச நாட்டில் அக்டோபர் மாதம் தொடங்கி நடைபெறவிருந்தது. இந்த போட்டிகள் என்பது வங்காளதேசத்தில் நடைபெற்று வரும் அந்த உள்நாட்டு பிரச்சனையின் காரணமாக ஒரு பதட்டமான சூழல் தொடர்ந்து பங்களாதேஷ் நாட்டில் நிலவி வரக்கூடியதால் அங்கிற்கு அங்கு நடைபெறவிருந்த இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டி என்பது தற்பொழுது யுஏஇக்கு, அதாவது ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த போட்டியை இந்தியாவில் நடத்தலாம் என தகவல்கள் வெளியான நிலையில் செலவுகளை ஏற்றுக்கொள்ள பிசிசிஐ முன்வராத ஒரு சூழ்நிலையில் தான் தற்பொழுது பி அதாவது பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் தற்பொழுது யுஏஇயிடம் பேசி அங்கு நடைபெற இதனை அவர் உறுதி செய்திருக்கிறது. தற்பொழுது அக்டோபர் மாதம் தொடங்க இருக்கக்கூடிய இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் என்பது ஐ ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறும் என தற்பொழுது சர்வதேச கிரிக்கெட் வாரியமும் இதனை உறுதி செய்திருக்கிறது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.